உற்சாகமான காலை வணக்கம். மலையாண்டி வட்டினம் நான் வசிக்கின்ற இல்லம் அரசு உயர்நிலைப்பள்ளி அருகில். நேற்று பார்த்தீங்கன்னா கேரளா டு உடுமலை நாம் செய்யக்கூடிய பில்டிங்க்கு கேரளாவின் மிக அடர்ந்த வனப்பகுதியிலிருந்து பல்லாண்டுகள் பழமையான மரங்கள், தேக்கு மரங்கள் வெட்டப்பட்டு அரசின் அனுமதியுடன் வெட்டப்பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய நண்பர் திரு ரமேஷ் அவர்களுடைய மரமில்லுக்கு வந்துருங்க கேரளாவில். அங்கிருந்து நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு சைஸ் பண்ணி மிகச்சிறந்த மரங்களாக தேர்வு செய்து நேற்று வந்த லோடுங்க இது தேர்வு செய்து நம்ம செய்கிற பில்டிங்க்கு மட்டும் நம்ம வீட்டை வந்து அடையும். இங்கிருந்து நம்ம தலைச்சிறந்த கார்பெண்டர்களை வச்சு நம்ம செய்யக்கூடிய பில்டிங் நல்ல முறையில் கிரில் டிசைன் போட்டு அழகான முறையில் வடிவமைக்கப்பட்டு நம்ம செய்கிற பில்டிங்கில் பொருத்தப்படுகிறது. அதற்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் திரு அம் ரமேஷ் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன்.